திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்தத்து அழுந்தல். சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திராத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்கி விண்டிலேன் எந்தையாய நின்னை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே. இதன் பொருள், மனம் முதலியவற்றால் முற்காலத்தில் உன்னை அடையாத மூர்க்கனாகிய நான் வெந்து ஒழிந்தேன் இல்லை, என் மனம் குன்றி வாய் விட்டலறினேன் இல்லை, இன்னும் உன்னை அடைய நினைத்திருக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.